அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வரலட்சுமி விரதத்துடைய பதிவு. வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மனுஷங்களோ முனிவர்களோ தேவர்களோ கற்றுக் கொடுத்த விரதம் கிடையாது. சாக்ஷாத் மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த விரதம். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் என்ன தேவை? நல்ல ஒரு உணவு, உடை, இருப்பிடம். இது ஒருத்தருக்கு நிறைவாக கிடைச்சிட்டாலே போதும், அவங்களுக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகம் இருக்குங்கிறது அர்த்தம். அப்படி ஒருத்தங்களுக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, அந்த செல்வத்தில் மற்றவங்களுக்கு அவங்க பயன்படுற வகையில் தானம் பண்ணுறாங்களா, அவங்க எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாருடைய வீட்டுக்கும் மகாலட்சுமியை எழுந்தருளி பார்வையிடக்கூடிய ஒரு நாள், நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமி வரக்கூடிய ஒரு நாள் தான் வரலட்சுமி விரத நாள். இந்த நாளுடைய மிக அற்புதமான பதிவு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எங்களால் எடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, இந்த விரதத்துடைய கதை, அதாவது வரலட்சுமி விரதம் எப்படி தோன்றுனுச்சு, இந்த விரதத்துடைய பலன்கள் என்னென்ன, அந்த விரத கதையை நம்ம கேட்டாலே போதும் கோடி பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தின் புராண கதைகள். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவள் தன்னுடைய கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனுஷங்களை கருதாம இறை அம்சமாகவே கருதி அவங்களுக்கு பணிவிட செஞ்சு வந்தாளாம். அவளுடைய குணம், நடத்தை தாயார் மகாலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷத்தை அளித்தது. சாருமதியோட கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்த மகாலட்சுமி தாயார், என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் அப்படின்னு அருள் புரிந்தார். அந்த விரதத்தையும் அனுஷ்டிக்கக்கூடிய விதத்தையும் எடுத்துரைத்தாங்களாம். மேலும் இந்த விரதத்துடைய மகிமையை மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்களாம். அதன்படியே தாயார் மகாலட்சுமியுடைய அருளை பெற்றாள் சாருமதி. அதை கண்ட மற்ற பெண்கள் எல்லாருமே வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்ள தொடங்கினாங்க. இதனால அந்த நாடே சுபிக்ஷம் அடைய தொடங்கினுச்சு. இதே மாதிரி முன்பு ஒரு காலத்தில் சௌராஷ்டிர தேசத்தில் பத்ரஸ்ரவா என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் மிகவும் நல்ல முறையில் ஆட்சி நடத்தி வந்தான். அவனுடைய மனைவி சுசந்திரிகா. அவளும் கணவனுக்கு ஏற்ற நல்ல ஒரு மனைவியாக எல்லா வகையிலும் விளங்கினாள். எந்த நேரமும் நல்ல சொற்களையே பேசி அவங்களுடைய வேலைக்காரங்களெல்லாம் நல்ல முறையில் நடத்தி வந்தாங்க. அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவளுக்கு சியாமா என பெயரிட்டு அருமை பெருமையாக வளர்த்து வந்தாங்க. தினமும் லக்ஷ்மி பூஜை செய்யாமல் சுச்சந்திரிகா உணவருந்தவே மாட்டாள். கணவனுக்கு மிகவும் உதவியாகவும் மாமனார் மாமியாரை போற்றி பாதுகாப்பதில் மிகுந்த அக்கறை உள்ளவளாகவும் இருந்தாள்.
இதனால் மனம் மகிழ்ந்த லக்ஷ்மி தேவி அவளுக்கு அருள் புரிய எண்ணினாள். ஓர் ஆடி வெள்ளிக்கிழமையில ஒரு வயதான சுமங்கலி போல சுச்சந்திரிகாவுடைய அரண்மனைக்கு வந்தாள். அப்போதுதான் பகல் உணவு உண்டு முடித்து தாம்பூலம் தரித்து கொண்டிருந்தாள் சுச்சந்திரிகா. அந்த சுமங்கலியை வரவேற்று உரிய முறையில் உபசரித்தாள். வெற்றிலை, பாக்கு, குங்குமம், மஞ்சள் இது மாதிரி மங்கள பொருட்களை கொடுத்தாள். தாயே, தாங்கள் யார், என்னை நாடி வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு லக்ஷ்மி தேவி, இதை நான் அப்புறமேட்டு சொல்கிறேன், என்னுடைய கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல். நீ வணங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியுடைய அவதார தினம்தான் இன்னைக்கு. இன்று அதிதிக்கு உணவிடாமல் நீ வந்து வயிறார சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து கொண்டிருக்கிறாயே, இது நியாயமா அப்படின்னு கேட்டாங்க. எப்பயுமே கோபமே படாத, கோபம் வராத சுசந்திரிகாக்கு அன்னைக்கு மிகுந்த ஆத்திரம் வந்துருச்சு. நீ யாரோ சாதாரண ஒரு அம்மா, நீ எனக்கு எப்படி புத்தி சொல்வதா அப்படின்னு கேட்டு அன்னையை கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க. லக்ஷ்மி தேவி ஒன்றுமே சொல்லாமல் கண்கள் சிவக்க மனசு வருத்தப்பட்டு அந்த அரண்மனையை விட்டு வெளியேறிட்டாங்க. அப்போது சியாமா அங்கு வந்து சுமங்கலியை பார்த்து, நீங்கள் யார், எதுக்கு உங்கள் கண்ணெலாம் செவந்திருக்கு, உங்களை யார் ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு ரொம்ப பரிவோடு கேட்டாங்க. இதனால் மனசு ரொம்ப குளிர்ந்த திருமகள் சியாமா, உன்னுடைய அன்னைக்கு லக்ஷ்மி தேவியை எப்படி முறைப்படி பூஜிப்பது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக வந்தேன். ஆனால் அவங்க என்னை கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. உடனே சியாமா, தாயை நீங்கள் எனக்கு அந்த பூஜையை கற்றுக் கொடுங்க, நான் முறைப்படி கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதன் பலனாக அன்னையும் அந்த பூஜை முறைகளை அருளச் செய்தாளாம். அன்று முதல் சியாமா ஒவ்வொரு வருஷமும் அந்த பூஜையை ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு லக்ஷ்மி தேவி வந்து அந்த அரண்மனை விட்டு போனதுனால அந்த ராஜாவுடைய செல்வங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிச்சு. எல்லா செல்வங்களும் தன்னை விட்டு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சியாமா தான் வருடந்தோறும் வரலட்சுமி பூஜை செய்த பலனால அவளை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கணவன் அவளுக்கு வாய்த்தான். சியாமாவும் கணவன் வீடு போயிட்டாங்க. இந்த எதிரிகள் எல்லாருமே இந்த பத்ரஷாவுடைய அந்த அரண்மனையையும் அவங்க மனைவியையும் நாட்டை விட்டு துரத்தி விட்டு ஆட்சி அதிகாரத்தை எல்லாமே பிடிச்சுக்கிட்டாங்க. நாட்டை விட்டு வெளியேறினதுனால ரெண்டு பேருமே காட்டில் வந்து அலைந்து திரிந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். தன்னுடைய பெற்றோருடைய இந்த நிலைமை வந்து சியாமாவை ரொம்ப மனசு வருத்தத்துக்கு உள்ளாக்கியது. உடனே அவங்கள வந்து தன்னுடைய பெற்றோர்களை தன்னுடைய நாட்டுக்கு அழைத்து உணவிட்டு அவங்கள வந்து பாதுகாத்துக்கிட்டாங்க. ஒரு தடவை ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொண்டு போய் தன்னுடைய தாய்கிட்ட கொடுத்து, இதை நீங்கள் வச்சு எப்படியாச்சும் பழைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த தாய் சுசந்திரிகா தொட்டதுமே அந்த பானையில் இருக்கக்கூடிய எல்லா தங்க காசுகளுமே கறிக்கட்டைகளாக மாறி போயின. அப்போதான் சியாமாவுக்கு தன்னுடைய தாய் வந்து அந்த சுமங்கலியை அவமானப்படுத்தி அனுப்பிய நிகழ்ச்சி டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்தது. அப்போ வந்திருக்கிறது வந்து சாதாரண ஒரு பெண் கிடையாது, மகாலட்சுமி தாய் தான் வந்திருக்காங்க. அதை வந்து தாய் வந்து அவமானப்படுத்தினதால தான் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தாய்கிட்ட வரலட்சுமி பூஜையுடைய அந்த பெருமைகளையும் அந்த அந்த முறைகள் எல்லாமே நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்களாம்.
சுசந்திரிகாவும் அந்த வரலட்சுமி பூஜையை முறைப்படி ஒவ்வொரு முறையும் செய்து வந்தாள். அதனுடைய பலனாக அவளுடைய கணவன் தைரியலட்சுமியுடைய அருள் பெற்று வீரத்தோட படைவீரர்கள் எல்லாம் சேர்த்து எதிரி மன்னனை எல்லாம் வீழ்த்தி திருப்பி அந்த நாட்டுக்கே முடிசூடினான். அப்படி இழந்த செல்வங்கள் வைபவங்கள் எல்லாத்தையுமே திரும்ப பெற்றாள் சுசந்திரிகா. மீண்டும் மகாராணியாக வாழ்ந்து வந்தாள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விரதம் தான் வரலட்சுமி விரதம். இதோடு கூட தேவலோகத்திலே இதற்கு புராண கதை இருக்கு. சித்திரநேமி என்ற தேவகுல பெண் இருந்தாள். அவள் நடுநிலை தவறாதவள் என பெயர் எடுத்தவள். தேவர்களுக்கு இடையில எந்த சச்சரவுகள் வந்தாலுமே அவளே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்குவாள். ஒரு காலத்துல சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடும்போது யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு சண்டை வந்துச்சு. அப்போது சித்திரநேமி கிட்ட நியாயம் கேட்டாங்க. ஆனால் ஒருதலை பட்சமாக சித்திரநேமி சிவன் தான் ஜெயிச்சதாக அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டாங்க. பார்வதி கோபம் கொண்டு அவளை குஷ்டரோகியாக ஒளியிழந்து தவிப்பாய் அப்படின்னு சபிச்சுட்டாங்களாம். அதற்கு பிறகு பல காலத்திற்கு அப்புறம் அங்கே தேவ கன்னிகைகள் வந்து தேவி பூஜையில் ஈடுபடுவதை கண்டு தன்னை பற்றி கூறி எனக்கும் ஏதாவது இது மாதிரி விரதங்கள் பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அவள் மேல் வந்து பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது வரலட்சுமி விரதம். சூரியன் கடகத்தில் இருக்கும் போதும் கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் சிராவண மாதத்தில் சுக்ல பட்சத்தில் வெள்ளிக்கிழமையில் முறைப்படி மகாலட்சுமியை பற்றிதான இந்த விரதத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை பற்றி அவங்க எடுத்து சொன்னாங்க. அப்படி அவங்க செஞ்ச பூஜையை கண்ட சித்திரநேமி குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றதாக ஐதீகங்கள் இருக்கு. இப்படி பார்வதி தேவியும் இந்த விரதத்தை அனுஷ்டிச்சு சண்முகரை பெற்றாள் அப்படின்னு ஒரு புராண கதைகள் இருக்குங்க. இந்த கதைகளை நம்ம வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய நாளில் உங்களால் விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் இருக்க முடியாட்டும் சரி, இந்த கதைகள் வந்து நம்ம வந்து காதால் கேட்டாலும் சரி, படித்தாலும் சரி, குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்கள் நிச்சயம் வரும். செல்வ வளமானது பெருகும். நமக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய வரலட்சுமியை இந்த அற்புதமான நாளில் நம்மளும் பூஜிப்போம். குடும்பத்துக்கு பல மங்களங்களை கொண்டு வருவோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வரலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. மகாலட்சுமி தேவியுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.